Hi viewers, welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் 20 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க குண்டடம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இது பல்லடம் தாராபுரம் ரோடுங்க, குண்டடம்ங்க, பைபாஸுங்க. அந்த பைபாஸ்லேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்லேயே இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்துருக்குதுங்க. ஃபுல் ரோடு பேஸில் இருக்குதுங்க. சமசதுரமாக வருதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்துல வீடுகள் இருக்குதுங்க. அதிக ஏக்கர் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. இந்த பூமியோட பேக் சைடு வந்து தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போயிட்டிங்கன்னா டேம் வந்துடும் உங்களுக்குங்க. டேமில் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. டூரிஸ்ட் பிளேஸ் கூடங்குது. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. இந்த சோளக்காடு பார்டருங்க. இது 1 ஏக்கர் 20 சென்ட் சேர்ந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நீங்கள் இந்த பூமி பார்க்க வரும்போது ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் பொறுத்து காமிச்சிடுறேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.